பவுல் இப்படி சொல்றார், எங்களால் ஏதாகிலும் ஒன்று ஆகும் என்பதற்கு சொல்வதற்கல்ல, யோசிப்பதற்கே நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல. எங்களால் ஏதாகிலும் ஒன்று ஆகும் என்று யோசிப்பதற்கே தகுதியானவர்கள். என்னால இது முடியும், இது ஆகும். அவர் இங்க ஆவிக்குரிய காரியங்களை சம்மந்தப்படுத்தி பேசுகிறார். ஆமா, நான் பரலோகத்துக்கு போயிடுவேன், வருகையில போயிடுவேன், இந்த மாதிரிலாம் யோசிப்பதற்கு எங்களால் நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல. பவுல் சொல்றாரு, எங்கள் தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. ஆமென். இங்க சொல்றார் பாருங்க, எங்களுடைய தகுதி தேவனால் அவர் நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறார். தகுதி பெருசா, தகுதி படுத்தினவர் பெருசா? இன்னைக்கு தகுதியை பத்தியே பேசிட்டு இருக்கிறாங்க, தகுதி படுத்தினவரை விட்டுட்டாங்க. ஏங்க, நம்ம ஒரு காரியத்தை செய்தா எவ்வளவு பெர்ஃபெக்டா செய்வோம். அப்படி இருக்கும்போது தேவன் ஒரு காரியத்தை செய்தா எவ்வளவு பெர்ஃபெக்டா அவர் செய்வார். ரட்சிப்பை நமக்கு தந்தார்னா, ரட்சிப்பை நமக்கு தந்தார்னா அதுல ஃபெயிலியர் இருக்க வாய்ப்பே நம்ம தான் அந்த தொலைப்போமே தவிர அந்த ரட்சிப்பு தொலைந்து போவது இல்லை. தேவன் என்ன செய்தாலும் அது நமக்கு பெஸ்டா தான் இருக்கும். ஆமென். உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு நம்முடைய தகுதியை பார்க்காம அவர் சொன்னா, இந்த வார்த்தையை நம்பும்போது எப்பொழுதும் இந்த வார்த்தை ஆக்டிவேஷன்ல தான் இருக்குது. எப்ப இது டீஆக்டிவேட் ஆகுது அப்படின்னா, நம்முடைய தகுதி, நம்முடைய நீதி இதை உள்ள கொண்டு வந்து இணைக்கும் போது அவர் வாக்குத்தத்தம் அவமாகி விடுகிறது. திரும்பவும் சொல்றேன், தகுதி முக்கியம் அல்ல, தகுதி படுத்தினவரே முக்கியம். நம்ம எந்த நிலையில இருந்தோம் அவர் நம்மை தகுதிப்படுத்தும் போது, நமக்காக ஜீவனை விடும்போது நாம் எப்படி இருந்தோம், அன்பினால் நம்மை அணைக்கும் போது நாம் எப்படி இருந்தோம். ரோமர் 5 ரொம்ப தெளிவா பவுல் சொல்றார், நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததுனால. எப்போ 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 பாவியா இருக்கும்போது கிறிஸ்து நமக்காக மரித்து தேவனுடைய அன்பு என்ன என்பதை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆமென். அவர் ரொம்ப நல்லவர். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். எல்லா மதங்களும் சொல்லுது, நீ நல்லா இருந்தா தான் கடவுள் உன்னை நேசிப்பார். ஆனா கிறிஸ்தவ மதம் அல்ல, மார்க்கம். இந்த புதிய ஜீவ மார்க்கம் சொல்கிறது, நீ எப்படி இருந்தாலும் கர்த்தர் உன்னை நேசித்து நல்ல வாழ வைப்பார். ஆமென். நேசித்து கரம் பிடிச்சு அணைச்சு அப்படியே விட்டுட்டு போயிட மாட்டாரு. நல்ல வாழ்க்கை வாழ வைக்கிற தேவன், நல்ல வாழ்க்கை வாழ வைக்கிற தேவன், நல்ல வாழ்க்கை வாழ வைக்கிற தேவன். நம்முடைய பலவீனங்கள் ஆவியானவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறவர்.
நமக்காக வேண்டுதல் செய்கிறவர். எப்போ? நம்முடைய வீக்னஸ்ல, பலவீனத்துல அவர் பலன் பூரணமாய் விளங்கி தகுதியே இல்லாத நேரத்தில் அவரே நம்முடைய தகுதியாய் மாறி அசாதாரணமான காரியங்களை சாதாரணமாய் வாழ்கிற நம்மை கொண்டு இந்த பூமியில கர்த்தர் செய்ய வைக்கிறார். எங்களை தகுதிப்படுத்தினவர் தேவன். ஆமென். ஏதாகிலும் ஒண்ணு எங்களால் நடக்கும்னு சொல்ல நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல. எங்கள் தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது.